உங்களுக்கு எந்த அளவுக்கு IPL பத்தி தெரியும்னு இந்த குவைஸ்ல பார்க்கலாமா? IPLல ஐயாயிரம் ரன்களை முதலில் கடந்த இந்திய வீரர் யாருன்னு தெரியுமா? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க, தெரியாதவங்க வீடியோவோட கடைசியில பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். முதல் IPL கோப்பையை இரண்டாயிரத்தி எட்டில் வென்ற அணி எது? ராஜஸ்தான் ராயல்ஸ். IPL வரலாற்றில் அதிக ரன்கள் எடுத்த வீரர் யார்? விராட் கோலி. IPL வரலாற்றில் அதிக விக்கெட்டுகள் வீழ்த்திய பந்துவீச்சாளர் யார்? யுஸ்வேந்திர சஹல். IPLல அதிக கோப்பைகளை வென்ற அணி எது? Mumbai Indians and Chennai Super Kings தலா ஐந்து கோப்பைகள். IPL வரலாற்றில் வேகமான சதம் அடித்தவர் யார்? Chris Gayle. IPL ஐயாயிரம் ரன்களை முதல்ல கடந்த இந்திய வீரர் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஆமாங்க, நம்ம சின்ன தல சுரேஷ் ரெய்னா தான். நீங்க எத்தனை சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம Tamil Quiz Guru சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.